ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஏப்ரல் மாத பலன். ஏப்ரல் மாதம் பலன் தான். ஆனா ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாறப்போகுது அதற்கான பலன் தான் இந்த பலன். ஏன்னா அஞ்சு கிரகம் ஒரே இடத்துல இருக்குங்க. அஞ்சு கிரகம் சேர்ந்த இணைவு உங்க வாழ்க்கையை நிறைய பேருக்கு மாற்றும். ஏன்னா ராகு சனி பகவான் சேர்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமா ஒரு மனுஷனை கொண்டு போகும். அதனாலதான் இந்த பதிவு நான் போடுறேன். ஏன்னா ஏப்ரல் மாசம் பதிமூணு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் இந்த ஏப்ரல் மாதத்துல நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து உச்சமாகிறார். அப்ப எல்லாத்துக்குமே நிறைய ஒரு நல்ல பலன் இருக்கு. அது பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு, இதுக்கான ஒரு பதிவு தான் இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி எதுவுமே எதுலையுமே பாருங்க ஒரு லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசி நம்ம சொல்லலாம். ஒரு லாப நோக்கங்கள் கும்பராசி என்பது அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்திலும் சரி கும்பராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு திறமையா உழைக்கக்கூடிய குணம் இருக்கும் தெரியுங்களா கும்பராசி கிட்ட. நல்ல உழைப்பாளிகள் இவங்கதான். அது மட்டும் இல்ல, பயங்கரமான புத்திசாலி குணம் இந்த இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை ஃபாஸ்டா பண்ணணுங்கிற எண்ணம் ஒரே ராசி எதுனா அந்த கும்பராசி தான். கும்பராசியுடைய சிம்பிளே பாருங்களேன், அந்த கலசத்தோடைய உருவம் கொடுத்துருக்காங்களா, இது எங்கே இருக்கும்? மதிப்பு மரியாதை உள்ள இடத்துல, அந்தஸ்து கௌரவமான இடத்துல தான் அந்த கும்பத்தோடைய சிம்பிள் இருக்கும். அப்ப தன்மானம் தன்னம்பிக்கை இது எல்லாமே பாருங்க கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க அந்த கும்பராசிக்காரங்க, தன்மானத்தோட இருப்பாங்க அந்த கும்பராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலையும் சரி கும்பங்கிறது ஒரு ஒரு மதிப்பான ஒரு ராசி, ஒரு மதிப்பு அந்தஸ்தான ஒரு ராசி. உங்களுடைய ராசி தான் கும்பராசி. எவ்வளவு படிப்புல பெரிய அளவு சாதிக்கணும்னா கும்பராசிக்கு மட்டும் தெரியும். ஆக எந்த ஒரு இதா இருக்கணும் சரி, ஒரு கணக்கு போட சொன்னது எல்லாமே அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். நீங்க கும்பத்தை மட்டும் எடுத்து பாருங்க, இவருடைய கற்பனை எல்லாமே பெருசா தான் இருக்குங்க. சும்மா சிம்பிளா யோசிக்க மாட்டாரு. பெருசா நம்ம சாதிக்கணுங்கிற மைண்ட் தாட்டு நிறையவே இருக்கும், நிறைய பேர்ட்ட இருக்கும் கும்பராசியார். அப்படியோட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இது. இது எல்லாமே தயவு செய்து ஒரு பொது பலன் எடுத்துங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியோலும் கொடுக்குறோம். தயவு செய்து மந்திலி பலன் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல ஏதாச்சும் திசா புத்தி இந்த மாசத்துல எதுவும் மாறுதா மட்டும் பாருங்க. ஏதாச்சும் ஒரு நீங்க நீங்க மூணு வருஷத்துல பிறந்திருப்பீங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தசா புத்தி கண்டிப்பா ஒரே மாதிரி தசா புத்தி வரவே வராது. அதுல ஏதாச்சும் திசைகள் புத்திகள் கிரகங்கள் மாறுதான்னு பாருங்க. அதை மாறுறதை பார்த்துக்கிறத பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலன் பார்க்கலாம். ஏன்னா சில பேர் சொல்றீங்க கும்பராசிக்காரங்க நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்க. அதனால சொல்றேன், நான் அதை பார்த்துட்டு பலன் எடுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப கும்பத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது, இதுக்கான பதிவு தான் இது. இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்வோமோ இல்லை கடைசி முடி வீடியோ பாருங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரம் நான் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறேன். கிரக அமைப்பை பார்க்கும்போது பாருங்க, அஞ்சு கிரகம் ஒரே பாவத்துல இருக்கும். ரெண்டாம் இடத்துல பாருங்க, உங்க ராசில இருந்து மீன ராசியில ரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், புத சனி, சனி பகவான், ராகு பகவான், அஞ்சு கிரகம் ஒரே இடத்துல இருக்கும். நாலாம் இடத்துல குரு பகவான் இருப்பார் கேந்திர யோகத்துல. அடுத்து பாருங்க உங்களுக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருப்பார் கடகத்துல. எட்டாம் இடத்துல கேது பகவான் இருப்பார். எட்டாம் இடத்துல கேது பகவான் இருப்பாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, கரெக்டா ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பயிற்சியாகி மூணாம் இடத்துக்கு வருவார். உச்சம் ஆவார் சூரிய பகவான். ஏழாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துல உச்சம். கல்வி, தகவல் தொடர்பு, எழுத்து கடிதம் சார்ந்த துறையில அவர் உச்சத்துல உட்கார்ந்திருக்கார். உங்களுக்கு ஏழரை சனியில அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்ப பாத சனி நடக்குது. பாத சனி நல்லதா கெட்டதா? எப்படி பாத சனி நல்லதா கெட்டதா? யாரோட சேர்ந்திருக்கு? ராகுவோட சேர்ந்திருக்கு. அப்ப ராகு சனி யாருக்கெல்லாம் யோகம் இருக்கோ அவங்க எல்லாம் பிரம்மாண்டமா இப்ப சாதிக்கக்கூடிய நேரம் கும்பராசிக்கு மட்டும் அமையும். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா ஏழரை சனியில விரைய சனி கடுமையா தாக்கத்தை கொடுத்துருக்கும். ஜென்ம சனியும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துருக்கும். அஞ்சு வருஷம் யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ ரொம்ப கஷ்டத்தை பார்த்தது இந்த கும்பராசி. இந்த ராசி கும்பராசி. வருமானம், பொருளாதாரம், வேலை உத்தியோகத்தோட சேமிப்பு ரொம்ப கம்மியாயிருச்சு. செலவை ரொம்ப பார்த்துட்டீங்க. ஒரு வண்டி வாகனம் சார்ந்த சில ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். சகோதர சகோதரிகள ஒரு பிரச்சனை இருக்கும். தொழில ஒரு மந்தமான கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வந்திருக்கும். ஒரு இடமாற்றம் நிறைய வந்திருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, வீட்டுல, இடத்துல, பூமியில ஒரு வழக்கு சார்ந்த விஷயம், கோர்ட்டு கேஸ் பிரச்சனையை பார்த்துருப்பீங்க. அம்மாவுடைய உடம்போ இல்ல அப்பாவுடைய உடம்போ அதுல ஒரு மருத்துவ செலவு, வரை செலவு கண்டிப்பா கும்பராசிகரை பார்த்துருப்பீங்க. இல்ல வண்டி வாகனத்துல ஒரு ரிப்பேரை பார்த்துருப்பீங்க. பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் இருக்கும். திருமணத்துல ஒரு தடைகள் இருந்திருக்கும் கும்பராசிக்காரங்க. இதெல்லாம் இருந்திருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த கும்பராசி, அதனால சொல்றேன். இதெல்லாம் மாறும், எல்லாமே மாறும். மாறக்கூடிய நேரம் கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறும். எடுத்தோன்னே ஒரு மாற்றம் வர்றது ஒரு மனிதனுக்கு முடியவே முடியாது. ஏன் மாறும்னா, அந்த மாசத்துல ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகுது. பதிமூணு அதாவது ஏழாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. பதிமூணாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு.
அப்ப இனிமேதான் இந்த பாதசனியானது கொஞ்சம் நிறைய பேருக்கு கொஞ்சம் பிரச்சனை குறைச்சு நல்ல பலனை கொடுக்கும். நல்ல பலனை கொடுக்கணும். ஏன்னா இவங்க காசு பணத்தை கொடுத்து ரொம்ப ஏமாந்துட்டாங்க. இங்கிட்ட ஒரு பெருங்குணம் பணத்தை கொடுத்துருக்காங்க, அந்த பணத்தை வாங்க முடியல, ஒரு இடம் விற்க முடியல, பூமி விற்க முடியல, இது மாதிரி நிறைய தடை இருக்கு. ஒரு இடத்த வித்துட்டு நான் கடன் அடைக்கலாம் பாக்குறேன், என்னால முடியலைங்க அப்படிம்பாரு. இவ்வளவு ஒரு பிரச்சனை சினிமே இருக்காது. இனிமே வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் வாங்குற யோகம் இது கண்டிப்பா பண்ணிக்கலாம். இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை உங்க முடிவுக்கு வரும் பார்த்து. இடமோ பூமியோ உள்ள கோர்ட்டு கேஸ் பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, புதுசா மாத்துறது பண்றதெல்லாம் தாராளமா மாத்திக்கோங்க. எப்பனா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்றேன். ஏன்னா சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடும், உடனே நீங்க பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இடம் மூலமோ வீடு மூலமோ வண்டி வாகனமோ ஏதாச்சும் இடம் மூலமா காசு பணம் வரலாம், இல்ல இடம் வாங்கலாம், இல்ல வீடு கட்டலாம். இதுக்கான அமைப்பு நீங்க பண்ணிக்கலாம் பார்த்து நல்லா இருக்கும். நீங்க தைரியம் பண்ணுங்க. இந்த பாதசனியில இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரிதான் நம்ம பண்ணணும். ஏன்னா இங்க சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் இந்த பரிவர்த்தனை யோகமே நல்லா வேலை செய்யும். அதனால சொல்றேன், இந்த பிளான் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். இதுக்குள்ள நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா வெற்றி உண்டு. என்கிட்ட காசு பணம் இருக்க, கடன் நிறைய இருக்குங்க அப்படிம்பீங்க. கடன் இருந்தாலும் சரி இதுல போய் பாருங்க. கடன் வாங்கியாச்சு நிறைய வீடு இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் வரலாம் ஒரு சில பேருக்கு. அதனால சொல்றேன். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு பிரச்சனை எது வந்தாலும் சரி சரியாகிறது ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சரியாக. ஏன்னா சூரியன் உச்சத்துல உட்காந்துருக்காரு ஏழாம் வீட்டு அதிபதி. சரியாக நிறைய பேர் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை எப்ப கிடைக்கும்னா கண்டிப்பா ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா வரணும். ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் எடுத்து பாருங்க. யாரு ஜாதகத்துல அரசாங்க வேலை எழுதுறீங்களோ அவங்கெல்லாம் லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருந்தா தயவு செய்து இப்ப அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, சாதகமா வரும். அவர் மூணாம் இடத்துல இருந்து எங்கே பார்ப்பாருன்னா ஸ்ட்ரெயிட்டாக அவர் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். இப்ப மேல் படிப்பு பட்ட படிப்பு படிக்கிறவங்களாம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுப்பார். அப்ப நிறைய பேருக்கு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணா கண்டிப்பா சாதகமா அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். பார்த்துங்க, நல்ல ஒரு வெற்றி உண்டு. அரசியல், அரசாங்க வேலை இது எல்லாமே சூப்பரா இருக்கும், எந்த ஒரு தடையுமே கிடையாது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேர் போகக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பா அமையும். வேலை உத்தியோகத்துல தடை இருக்காது, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை நல்லா இருக்கும். எப்படி கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். எந்த ஒரு தடையுமே இருக்காது. காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரலாம். லாப வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை நல்ல ஒரு மாற்றமா கொடுக்கும். உத்தியோகமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், வெளிநாடா யோகமா இருக்கட்டும், வெளியூர் யோகமா இருக்கட்டும், சரி எல்லாமே நல்லா பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். ஆனா வேலை உத்தியோகம் மாறதான் மாறிக்குங்க. வெளிநாட்டுல வேலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மாறிக்குங்க, நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய ஜாதக ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, தொழில் சூப்பரா இருக்கும். சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும்தான் நீ தொழில் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ஏழரை சனியில தொழில் பண்றீங்கன்னா ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தா தொழில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும், தடைகள் இருக்காது. லாட்ரி யோகம் எத்தனை பேர் எடுத்தாலும் சனியுமே அடிக்கும் பாருங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு வேலை செய்யும், பார்த்துங்க, தடைகள் இல்லை, எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். லாட்ரி யோகத்துல சொல்றேன்.
இனிமே பாதசனி பெருசா உங்களுக்கு பாதிக்காதுங்க. நல்ல நல்ல கொஞ்சம் கொஞ்சமா நல்ல பலன் நல்ல பலன் இருக்கு. அதை எடுத்து செய்ய கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அதோடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. வாழ்க்கையில எது தொட்டாலும் சரியில்லை. உடல் உபாதை, மருத்துவ செலவு, வரை செலவு, தொழில் உத்தியோகம் சரியில்லை, படிப்பு கல்வி சரியில்லை, எல்லாமே பிரச்சனையா இருந்துச்சு. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே பிரச்சனை இருக்காது. இனிமே கணவனை ஒற்றுமை, வேலைகள் நல்ல ஒரு அனுகூலமானது, உடம்பு ஆரோக்கியம், படிப்பு கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையும் வராது. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சதயத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய கற்பனை எல்லாமே பயங்கரமா இருக்கும். இப்ப பாருங்க, ராகு சனி சேர்ந்துருக்கா, இப்ப குடும்பம், வருமானம், வேலை, உத்தியோகம், இதை பத்தி உங்க சிந்தனை ஓடும் பாருங்க. இனிமே பாருங்க, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, சுப செலவு பண்றதோ, சுபகாரியம் பண்றதோ, தொழில் மாற்றம் பண்றதோ, உத்தியோக மாற்றம் பண்றதோ, படிப்புகளை ஒரு சேஞ்ச் பண்றக்கூடிய அமைப்போ, இல்ல கெமிக்கல் ஃபீல்டோ, இல்ல ஷேர் மார்க்கெட்டிங்கோ, இல்ல எலக்ட்ரிக்கல் ஃபீல்டோ, இல்ல ஐடிஐ ஃபீல்டோ, இந்த ஃபீல்டில் உள்ள யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் சூப்பரா இருக்கும். அதாவது இந்த சதயனத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப் சூப்பரா இருக்கும். கணவனை ஒற்றுமை, நண்பர்கள், கூட்டாளி மூலம் நிறைய ஒரு காரியத்தை சாதிக்கிறது எல்லாமே பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த புரட்டாசியில பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கஷ்டமே தீரும். பணப்பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். பார்த்துங்க. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.